சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி PM kisan திட்டம் அடடே ரூபாய் 6000 பணம் இனி இவர்களுக்கும் கிடைக்கும். விவசாயிகளுக்கு வந்தது குட் News. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுடைய நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் மூலமாக ஏழை எளிய விவசாயிகளுக்கு மேலும் விவசாய குடும்பங்களுக்கு 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் வீதம் 3 தவணைகளில் ஒரு வருடத்திற்கு மட்டுமே 6000 ரூபாய் வரை உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த திட்டத்தில் 9 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல செய்தி வெளியாகி உள்ளது. அதாவது மத்திய அமைச்சர் சிவராஜ் சௌகான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் PM kisan திட்டத்தில் இப்போது இணைந்தாலும் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் தகுதியான விவசாயிகள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இத்திட்டத்தின் இந்த வருடத்திற்கான முதல் தவணை பணம் பிப்ரவரி 24ஆம் தேதி வரவு வைக்கப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுடைய நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் மூலமாக ஏழை விவசாய குடும்பங்களுக்கு 4 மாதத்திற்கு ஒரு முறை 2000 ரூபாய் வீதம் 3 தவணைகளில் ஒரு வருடத்திற்கு மட்டுமே 6000 ரூபாய் வரை உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் 9 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த நிலையில் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல செய்தி வெளியாகியுள்ளது. அதாவது மத்திய அமைச்சர் சிவராஜ் சௌகான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் PM kisan திட்டத்தில் இப்போது இணைந்தாலும் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் தகுதியான விவசாயிகள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இத்திட்டத்தின் இந்த வருடத்திற்கான முதல் தவணை பணம் பிப்ரவரி 24ஆம் தேதி வரவு வைக்கப்பட்டது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.